அருமை அருமை அருமை. ஆச்சரா ஆச்சரா, சூப்பர் சூப்பர்.
ஆஹா, சூப்பர் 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 மாடு, சூப்பர்.
அருமையான கண்டு. மாடு ஜெயிச்சிருச்சு.
பிஆர் மாடு, பிஆர் மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, பிஆர் மாடு வந்துருச்சு.
வந்துட்டா வந்துட்டா, வந்துருச்சு. ஓடிப்போ தம்பி. ஆச்சா சூப்பர்.
சைக்கிள்
வாடா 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 வாடா. Super super super. மறிக்க மாட்டேங்கிறப்ப மறிச்ச ஒரு ஆட்டத்தை பார்த்து போலாம். வந்துகிட்டு இருக்குது. என்ன இவ்வளவு ஸ்பீடு? ஏ ஆத்தாடி ஆத்தா, ஓட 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 ஓட. ஏ அப்பா பரம்படிச்சு பிடிச்சா தம்பி.
பிஆர் மாடு சூப்பர்.
சேட்டை ஒரு பித்தளை பானை, பித்தளை பானை.
இந்த செல் எடுக்கிற பையன் கொஞ்சம் வெளியில போமா. செல் எடுக்கிற பையன் வெளியில போ.
ஏ ப்ளூ கலர் கைலி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த பையன்
ஆச்சா ஆச்சா, மாடு ஜெயிச்சிருச்சு.
ஏ ப்ளூ கலர் கையில வெளியே வாடா டேய்.
தம்பி மாட்டுக்காரரு மாடு ஒரு கட்லு, ஏசு டைஸ் வழங்கும் ஒரு கட்லு, ஸ்டீல் கட்லு.
ஈசா அங்க இருக்கவங்க கொஞ்சம் கிளியர் பண்ணி விடு ஈசு.
ஆழகடா மாடு வெற்றி பெற்றது.
அங்க யாரும் உட்கார வெளியேற்றி விட பரவாயில்ல.
போ சேப்பு சட்டா போ. ஏசு டைஸ் வழங்கும் ஒரு கட்லு, தங்க காசு ஒண்ணு, இரும்பு கட்லு ஒண்ணா, இரண்டு பரிசுகள்.
ஏசிடேஜ் வழங்கும் ஒரு இரும்பு கட்டில், ஒரு தங்க கட்டில், அழகு மலை வழங்கும் ஒரு தங்க காசு,
தங்க காசு ஒரு ஏசு டைஸ் வழங்கும் ஒரு இரும்பு கட்லு. தொட்டுப்பார், இரண்டு பரிசுகள். காட்டு எருமை, காட்டு எருமை வருது, வேட்டையாட பாக்குது, ஓடிப்போ.
ஒரு கட்டில்.
காட்டு எருமை பாத்திருக்கியா? இத பாத்துக்க. ஆச்சா அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குத்து வழக்கு, ஒரு குத்து வழக்கியா? பாலாண்டி தேவர் மாடு, கோயில் மாடு, ஒரு குத்து வழக்கு, ஒரு குத்து வழக்கு நண்பா. ஒரே ஆள் பிடிக்க நண்பா, ஒரே ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. டேய் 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 மாட்டுக்கார, அப்படிதான் மாடு பிடிப்பாங்களா?
ஏய் மாட்டுக்கார போட்டுமியா, விடியா போட்டுமியா, விடியா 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 பின்னாடி.
போ அப்படி தூக்கி அடிச்சுட்டு ஓடுவியா? ஒரு புத்தளை அண்டா, ஒரு புத்தளை அண்டா, பெரிய அண்டா, புத்தளை அண்டா. வீர தமிழ்ச்சி மாடு.
மாடு பின்னாடி ரிட்டர்ன் வருது, பாத்துக்கோ.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, சேர்ந்து ஓடட்டும், சேர்ந்து ஓடு. வீர தமிழ்ச்சி மாடியா, வீர தமிழச்சி மாடு, வீர தமிழச்சி. ஆஹா, வீர தமிழச்சி மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு பின்னாடி வருதுங்க.
வீர தமிழச்சி ஓடுமா, அண்டா தூக்கிட்டு ஓடு, அண்டா ஓடு, கட்டி கொடுக்கறதுக்காக. ஒத்தமுடி எஸ் எஸ் சங்கிலி கொண்டார் மாடு. பாப்பா ஓரமா கூட்டி வாங்க, நானே ஓரமா கூட்டி. அண்ணா அண்ணா இதுல வாங்க, அண்ணா இதுல வாங்க, எமர்ஜென்சி காட்டுல வாங்க, டக்குன்னு வாங்க. தடவிக்கிட்டே தெரியாதப்பா நீ, டக்குன்னு இதுதான் டக்குனா டக்குன்னு பாப்பா.
146 வெளியில போங்க.
வட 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 வட. உத்தமுடி எஸ் எஸ் சங்கிலி கொண்டார் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு, ஒரே ஆளு. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டு போடாத, எல்லை கோட்டு வரைக்கும் போகணும். சுத்துனா 3 சுத்து. சரண்ராஜ்னா 10 வரைக்கும் கவனிங் பண்ணுவோம். மாட்டை வெளியேத்துப்பா. எங்களுக்கே நேரம் பத்தாம ஏமாத்தி பிடிச்சிடா, எல்லாத்தையும் ஏமாத்தி பிடிச்சு விடல. மாடு பிடி மாறி அந்த வீரன் வர சொல்லியா? அப்பா உருண்டுட்டாடா, உருண்டு உருண்டு பிடிக்காடா. பத்தியா முத முத பிடிச்சிருப்பான் போல, சாமி கும்பிடுறானே.
ஒரு அண்டா.
உத்தங்குடி சங்கிலி ஒரு அண்டா.
அண்டா அண்டா. ஏசு டேஸ் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டாப்பா. ஏசுதாஸ் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் அச்சரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பாரி கிருங்கா கோட்டை மாடு. சைக்கிள் சைக்கிள் பாரி கிருங்கா கோட்டை மாடு சைக்கிள். ஏசுதாஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
பாரி கிருங்கா கோட்டை மாடு. ஒரே ஆள் ஒரே ஆள். அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விடல அண்ணன் போஸ்ட் இல்ல போ. மாடு பிடி மாடி அவன் இடிச்சு கொடுக்க வேணாம்ட்டு உரலை பிடிச்சி தோன்றான். ஏடா உடனே வந்து மாட்டை பிடிச்சிட்டு போட்டு கேட்க மாட்டேங்கிற. மாவீரன் வெள்ளை மலைப்பட்டி பெரிய கருப்பத்தேவர் மாடியா.
ஏசு டேஸ் வழங்கும் கட்டில்.
ஏசுதாஸ் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆள் பெரிய கருப்பு தேவர் மாடி. ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அவனை போட்டு தொழி அடிச்சு விட்டு பேசுறான் அந்த மாடு. பாவம். உச்ச வரம்பு மேடுங்க. ஒரு மாடு வருது. அருமையான மாடு. மாட்டை வெளியேற்றுங்க நண்பா. பாண்டாம்படி கருப்பு வீரலட்சுமி உச்ச வரம்பு மேடு மாடுங்க. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. பிஆர்என் வழங்கும் ஒரு அண்டா. பிஆர்என் வழங்கும் ஒரு அண்டா.
அண்டா.
தம்பி அந்த மாடு உரிமையாளர் விடுப்பா. ஏ போட்டு மாடு உரிமையாளர் விட போட்டு அது வாட்டுக்கு போக, நீ ஒண்ணும் விளையாடாத.
வெளிவரட்டு மாடு அப்படித்தான். மாடு வெற்றி வெட்டுறது. சேர்ந்து சேர்ந்து ஓடு, சேர்ந்து ஓடி இருப்பான்.
ஓரத்துல போ, ஓரத்துல போ, அதோட சேர்ந்து போயிடும்.
நம்ம மாடா.
பின்னாடி
சக்கியமங்கலம் எம் ரகுராமன் மாடு. பிஆர்என் வழங்கும் ஒரு அண்டா. அண்டா மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. 10 மாடு முடிச்சா ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துடலாம்ப்பா. நல்ல வாய்ப்பு விட்டுறாதீங்க. ஆறுமை ஆறுமை போச்சுடா. உதஞ்சு விட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி வெட்டுறது.
அந்த கேலரியில இருக்கவங்க இந்த குழாய கொஞ்சம் அடைங்கல, தண்ணி வேஸ்டா போய்கிட்டு இருக்கு.
ஏப்பா அச்சரா அச்சரா சூப்பர். மாடு வெற்றி வெட்டுறது.
அந்த மேல இருக்க யாரா தம்பி இந்த குழாய் அதை அடைப்பா, தண்ணி அடைப்பா.
தண்ணி அடைச்சு விடு தம்பி, தண்ணி அடைச்சு விடு. மண்டிக்கடை எம்எஸ்பி நல்ல தம்பி மாடுங்க.
கட்டில்.
ஏசுதாஸ் வழங்கும் ஒரு கட்லு. ஏசுதாஸ் வழங்கும் ஒரு கட்லு. கட்லு கட்லு ஸ்டீல் கட்லியா? வாடா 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 வாடா. தொட்டு பாரு தொட்டு பாரு. மண்டிக்கடை எம்எஸ்பி நல்ல தம்பி மாடு. தொட்டு பார் தொட்டு பார். உள்ளே எல்லா ஆட்டமும் ஆடுதுப்பா. உள்ளே எல்லா ஆட்டமும் ஆடுதியா. இந்த கீரை மாத்திட்டாண்டா. வாடா வாடா வாடா. ஒண்ணு. ஆச்சா ஆச்சா சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிங்கம்டா சிங்கம்டா. வாங்கிக்க தம்பி. கட்ல ஸ்டீல் கட்ல வாங்கிக்க. ஆறுமா மாடு வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி.
அருமையா படிச்சா மாடு தூக்கி போட்டுட்டு போயிடுச்சு. அலவல்லூர் பி மேட்டுக்குடி 15 பி மேட்டுக்குடி பால் பாண்டி வாத்தியார் மாடியா? பால் பாண்டி வாத்தியார் மாடு. ஏசி டைஸ் வழங்கு ஒரு கட்லு. ஏசி டைஸ் வழங்கு ஒரு கட்லு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. கொசவட்டி இன்ஜினியர் தாஸ் மாடு. ஏசி டைஸ் வழங்கும் ஒரு கட்லு, ஸ்டீல் கட்லு. கொசவட்டி இன்ஜினியர் தாஸ் மாடு வருது. ஓடிப்போ. ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆளு. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போறாத, எல்லை கோட்டு வரைக்கும் போகணும். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஏசி டைஸ். ஆஹா ஆஹா சூப்பர். அருமை அருமை. ஏன் ஆத்தாரத்தை என்ன கோவம்யா. மாடு வெட்டி வெட்டி சந்தையை வாங்கிக்கப்பட்டு வாங்கிக்கப்படும். அடுத்த மாடு சைக்கிள்.
சைக்கிள். கொஞ்சிப்பட்டி சரவணன் வழங்கும் சைக்கிள்.
கொழுஞ்சிப்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ஒரே ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. சேர்மன் மாடு. அருமைடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அங்க வாங்கி டோக்கனு. ஏப்பா அவருக்கு டோக்கன் கொடுத்து. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வரவேற்கிறோம். சிவகங்கை மாவட்டம் அமராவதி செல்வம் அம்பலம் அவர்களது காலை
அண்டா சைக்கிள்.
சைக்கிள்.
பிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார் தொட்டுப்பார். உள்ளே ஆடுது உள்ளே ஆடுது. தொட்டுப்பார். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. கொட்டகை அமைப்பாளர் முத்து மாடு 20,000 ரூபாய் சாட்டுறாரு. ஒரு ஸ்டீல் கட்லு, ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
ஸ்டீல் கட்டில் இல்ல சைக்கிள்.
மேலூர் குணா வழங்கும் ஒரு சைக்கிள்.
மேலூர் குணா வழங்கும் ஒரு சைக்கிள் 20,000 ரூபாய் காசு.
திருச்சி மேலூர் குணா வழங்கும் ஒரு சைக்கிள்.
வீரர்களை எச்சரிக்கை. மாடு இருக்கா மாடு இருக்கா மாடு வருது மாடு வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பாத்து மாடு ரிட்டர்ன்.
வீரர்களை எச்சரிக்கை. மாட்டுக்காரர் 20,000 ரூபாய் சாட்டுறாரு.
ஏ மாடு அவுட்டாங்க, மாடு அவுட்டாங்க, மாடு ரிட்டர்ன்.
மேலூர் குணா. அண்ணே சொல்லுங்க. ஒரு 20,000 ரூபாய் காசு மேலூர் குணா வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வருப்பா மாடு ஒரு தொட்டுப்பா. 20,000 ரூபாய் ஒரு சைக்கிள். அருமை ஆச்சா அருமை. டே காப்பா எங்கிட்ட செவரு வந்த மாதிரி மாடு ஜெயிச்சிச்சான். எங்களது பிஆர் குரூப்ஸ் கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஜல்லிக்கட்டு நாயகன் வந்துகிட்டு இருக்காரு. சிவகங்கை மாவட்டம் செவல் கம்மாய் ராமலிங்க கோனார் காலை தம்பி பரிசன பிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
அண்டா.
புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகனாக விளங்கி கொண்டிருக்கும் அண்ணன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மக்கள் நாயகன் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை பிஆர் குரூப் சார்பாக அடடா சூப்பர் சூப்பர். ஏறடே தம்பி ஓட்ட. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கரன் அண்ணன் வருக வருக என PR group சார்பாக அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு மாநில தலைவர் PR அவர்கள் பொன்னாடை போத்தி மகிழ்விப்பார். கரவாசம் பண்ணுங்கப்பா, கரவாசம் பண்ணுங்க. அடுத்த மாடு இடைக்காட்டூர் கருப்பு பரத் சேர்வை மாடுங்க. விஜயபாஸ்கரன் அவர்களை இப்பொழுது ஜல்லிக்கட்டு சார்பாக வரவேற்கிறோம். ஜல்லிக்கட்டு பக்கத்துல இருந்து பார்க்கணும் அவருடைய ஆசையா தான். இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பூரா இன்னைக்கு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு எல்லாரும் ஒரு கரவாசம் பண்ணுங்க. அவர் மாதிரி எல்லா அமைச்சரும் எல்லா மாவட்டத்திலும் நடத்தணுங்கிறது எங்களோட வேண்டுகோள், எங்க தலைவரோட வேண்டுகோள் அதுதான். இடைக்காட்டூர் கருப்பு பரத் சேர்வை அவர்களது காலை
அண்டா.
அண்டா PRN சார்பாக ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரே ஆள் நண்பா, ஒரே ஆள் தான் பிடிக்கணும். கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடாத. அருமை, ஆஹா சூப்பர். கொம்பை பிடிக்காதீங்க, கட்டிக்க. ஒரே ஆள், அருமை, ஆஹா பேசாம இருங்க. ஆட போப்பா, மாடு வெற்றி பெற்றது. சர்க்கோசி தான் அடிக்கணும் நம்ம வாங்கிக்க. வள்ளியம்பட்டி சின்ன மாடு ஏசுடேஸ் வழங்கு ஒரு கட்லு. திருப்பூர் அளவலை ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர்.